நடிகர் உச்சா நடிகர் விஜய் அவெல்லாம் பாரு, குடிக்கிற மாதிரியும் சிகரெட் அடிக்கிற மாதிரியும் பொம்பளைய கட்டி பிடிக்கிற மாதிரியும் காட்சி இல்லாம இருக்க ஒரு படத்துல பாட்டு பாடுறான். டாடி மம்மி வீட்டில் இல்ல, தடை போட யாரும் இல்ல, உடையாளமா உள்ள தில்லானா. ஓட்டு போட வரும்போது கேளுங்க, இதுக்கு என்னடா அர்த்தம்? டாடி மம்மி வீட்டில் இல்ல, தடை போட யாரும் இல்ல, விளையாடலாமா உள்ள தில்லானா, இதுக்கு என்னன்னு கேளுங்க அவன்கிட்ட, அயோக்கிய பயல்கிட்ட. பட நடிகர்லாம் அவன் திரையில தான் ஹீரோ, தரையில உண்மையான ஹீரோ யார் தெரியுமா? நமக்கு உண்மையான ஹீரோனா நம்மளுடைய தலைவர் அண்ணன் K.K.Selvakumar அவர்கள் மட்டும்தான். அவர் தான் நம்மளுடைய வேதனை என்னன்னு அவருக்கு தெரியும். இதுவரைக்கும் எத்தனையோ சாதி சங்க தலைவர் இருக்காருங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. நம்ம சமுதாயத்துல 88 சங்கம் இருக்கு. ஆனா அதிகமான கிராமங்களை சந்தித்த ஒரே தலைவர் நம்மளுடைய அண்ணன் சமநீதி போராளி K.K.Selvakumar அவர்கள் தான். இன்னைக்கு தென்னகத்துல யார் பெரும்பான்மை என்பதை நிரூபித்தவர் நம்மளுடைய.